வணக்கம். my devotional video சார்பாக இன்று நாம் காணப்போவது வினை தீர்த்த விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற திருவாசக முற்றோதுதல். வாருங்கள், அனைவரும் திருவாசகம் எனும் தேனை பருகலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
நான் பார்த்தேன் வீட்டுல.
ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகரின் அந்த
கொண்டு
எங்கு திரள்தோலை தென்னன் பெருந்துறை அனங்க நந்தன நயர்க்கு விவிடர் அங்கருணை வார்களிலே பாடுதுதான் அம்மானாய்.
மாலா விசு முல்லா பாவலர் தற்புறத்தாராலும் கண்டற்கு அரியானியம் களி பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சைத்தே.
வாரா வழியருளி வந்து உளம் புகுந்த ஆரா அமுதாய் அலைக்கடல் வருகி பேராசை வாரியனை பாடுதுதான் அம்மானாய்.
கொண்டு தோட்கொண்ட நீட்டனாய்.
சிந்தனையை வந்து கம்பீரா பெருந்துறை அமர்ந்த பரிய பரிமே கொட்டாட்டன் அந்தமிட ஆனந்தம் பாடுதுதான் அம்மானாய்.
வான்வந்த தேவர்களும் மாலயனோடு இந்திரனும் காணின்று வண்டிய குன்றும் எழுந்து கண் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலையடித்திட்டு.
உன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து வந்து அமுகி தெளிவில் ஒளி வந்து வான் வந்த வார்களிலே பாடுதுதான் அம்மானாய்.
கல்லா மனது கடைப்பட்ட நாயேனை மண்ணாளன் தென்ன பிச்சேட்டி கல்லை பிசின் கனியாக்கி தன் கருணை.
வெள்ளத்தை அடித்து கொள்ளை விளையாடி பாடுகிறாய்.
கேட்டாயோ தோழி செய்த அருள்வன் திட்டார் மதி உடை சொல் தென்னன் பெருந்துறையான் காட்டாதெல்லாம் காட்டி சிவங்காட்டே.
தாத்தா மறை காட்டி நற்கருணை காட்டி நான் அதை செய்ய ராமலை பார்த்தான் கொண்டாண்டவா பாடுகிறான் அம்மானாய்.
மோயாதார் உள்கு அருளிருக்கும் முன்னானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறை என்றேயான வேதியனை மாதிருக்கும் பதியனை.
அப்பாலே
பரிசுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்த பெம்மன் பெருந்துறை அமீன் சுமந்த கீர்த்தி வியமண்டல தீச.
கண்டு முதலே கடவுள் முதலே மந்து முதலே கூடி கொண்டு அக்கோவார் ஒன்றும் ஒன்று முதல் கொள்ளேனே பாடுகிறான்.
பிறையார் மலையார் பெருந்துறையான் கொண்ட புரிநூலன் கோல மாவோதையா கண்டம் கரியா செம்மேனியா வெண்ணிட்டான்.
அண்டமுதலாயே நாம் ஆனந்த பண்ணை பரிசே பழனிய அண்ணம்பிய குருவா பாடுகிறான் அம்மானாய்.
விண்ணாளம் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாள மண்ணார்க்கும் மாண்பாகி நின்றான் தன்னா தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானே.
பின்னால் அண்ணாமலையானை பாடுகிறான் அம்மானாய்.
துப்பார் முளைப்பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாளணிந்தார் நெஞ்சிருக்கும் தன்மையின அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்கிவிட்ட.
அப்பா தடைய பண்ணானந்த அப்பாலே அப்பாலே பாடுகிறான் அம்மானாய்.
பொழியும் தன்னீங்கி மாலையிடும் வேந்திரனம் இப்பிறவியும் தேட என்னையும் தன்னின் அருளால் இப்பிறவியா கொண்டே நீ பிரவாமை காத்து.
அம்மானாய்.
ஐயா படை சிலம்ப காலால் முனையாட மையா குரல் கொள்ள தீர்ப்பாய வண்டடி செய்யானை வெந்நீர் அணிந்தானை சேர்ந்தறிய.
கையானை எங்கும் எரிந்தானை அன்பர்க்கு மெய்யான அல்லாத கல்லாத வேதியனை ஐயாவே அமர்ந்தானை பாடுகிறான் அம்மானாய்.
ஆனை அகிடமாய் மாடுற தேவர் அயேனை இரவாய் பிறந்திருந்து ஏதேனை உனையம் நின்றிருக்கு ஏழ்மினை ஓட்டுகிறது.
ஏழையம் பாலையும் கண்ணையும் ஒத்திலே
சந்திரனை தேர்ந்தருளி தக்கன் தன் வேள்வி நின்று இந்திரனை தோளில் சுட்டு எச்ச தலையில் அந்தரமே செல்லாம் அலங்கதிரோன் படுத்தது.
உனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் அமுதமாய் தீகரம்பேன் கட்டி வானோர் அறியா வழியருளி எமக்கு தந்தருளாம்.
தேனார் மலர் கொன்றை சேவகன் அத்திரொளி தேரான அறிவாய் அலர்ந்திருந்த பல்வேறு கோணாயி நின்ற ஒரு அம்மானாய்.
சூடுவேன் பூங்கன்றை சூடி சிவன் திறத்தோடு கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று கூடுவேன் செவ்வாய்க்கு உருக்குவேன் உள்ளூர்கே.
ஆடுவான் சேவடியை பாடுகின்றான் அம்மானாய்.
கேடுவந்த மேன்மைகளால் கேள் கேளும் பாதியனை வெடிவந்த மாலையனும் காண்பறி வித்தகனை தேடி வந்த சேரரை தீரார் பெருந்துறையே.
உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுகின்றான் அம்மானாய்.
முன்னானே மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானே பிஞ்சகனை பேண பெருந்துறையின் மன்னானை மாணவனை மாதியெல்லாம் மாதியனை.
தென்னானே நாவானே தென்பாண்டி நாட்டானே என்னானே என்னாப்பன் என்பார்கள் இன்னமுது அண்ணானே அம்மானே பாடுகின்றான் அம்மானாய்.
பிறர்கரிய பெம்மான் பெருந்துறையான் குற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடி குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி.
சுற்றிய சொற்றவர் பாண்டோர் புகழை பற்றி பாதத்தை பற்றலாம் பற்றுவோம் பற்றிய பேரானந்தம் பாடுகின்றான் அம்மானாய்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
என்னாட்டவர்க்கும்
மாண்டாட்ட மாணிக்க வாசகர் மலரடிகள்.
தீபமே சத்தியும் சோமியும் பார்மகளும் நாமங்களோடு பல்லாண்டு
சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொண்டு அத்தனையாரென்ன மாணிப்படி ஆடப்போ சுண்ணம் இடித்து நாமே.
பூவியல் வாசடை எம்பிராக்கு பொற்திரு சொன்னம் இடிக்க வேண்டும்.
திலகா படிக்கலையா?
மாவின் வடுவகர் அன்ன கண்ணீர் வம்பின்கள் வன்புடன் பாடுமின்கள்.
ஊழின்
சுந்தர நீர் அணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திர கற்பகம் நாட்டியங்கோ எழு சுடர் வைத்து கொடியெடுமின்.
அந்த கோலைய தன் பெருமான் ஆழிய நாதன் நேரங்கதை எந்தரமாள் உமையாள் கொழுநர்க்கு இந்த பொசுண்ணமிடுத்த நாமே.
சொன்னம் இடிக்கும் நாமே. காசனி மின்கள் உலகு எல்லாம் காம்பனி மின்கள்.
கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாய்த்தி.
தேசமெல்லாம் புகழ் தாடும் நந்தி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் படி பாச வினையை பறித்து நின்று பாடி சொன்னமிடுத்தனமே.
அருகெடுப்பார் அயனும் மறியும் அன்றி மற்றிந்திரரோடமர நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மில் பின்பலதெடுக்க ஓட்டம்.
செறிவுழைவும் அறிவேற்றமில்லே திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் படி ஒருவர் வாயிலில் முக்கண பரப்பு ஆடவ சொன்னமிடுத்தனமே.
உலகை பல ஒச்சுவார் பெரியார் உலகெல்லாம் உழல் போதாதென்று கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்று.
நலகரை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூட தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து சொன்னமிடுத்தனே.
சூடகம் தோல்வனை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாமைந்து ஆர்ப்ப ஆர்ப்ப நாடவனம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப.
பாடகமெல்லாம் யாக்குமங்கை பங்கின எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அண்ண கோவிலுக்கு ஆடக சொன்னமிடுத்தனமே.
வாழ்த்தன கண்மட மங்கை நல்லி வரிவலையார்பவன் பொங்கை பொங்க தோல் திருமுண்டம் துதை திளங்க சோத்தம்பிரான் என்று சொல்லி சொல்லி.
பாடி பாடி
வையகமெல்லாம் முரளதாக மானரு என்னும் உலகை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறையடி மேதக தென்னன் பெருந்துறையார்.
செம்பன் உலகை வளர்த்து கட்டி ஐயனை வானே ஆடவு சொன்னம் நாமே.
முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடு மாட ஆட செங்கைய கண்பணி ஆட ஆட.
பாடி பாடி.
மாடு நகை வாழ் நிலையெரிப்ப வாய் திறந்தம் பவளம் துடிப்ப பாடுமினம் தம்மை ஆண்டவரோ பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி.
தேடுமினம் பெருமானை தேடி சித்தப்படை ஆடுமினம் தாடி நடுக்கு ஆடவு சொன்னமிடத்தனமே.
மையம கண்டனை வான நட மருந்தினை மாணிக்க கூத்தந்தனை ஐயன் ஐய பிரானம்மை அகப்படு தாட்கொண்டு அருமை காட்டும்.
பொய்யல பொய்யனை மெய்யமையை போதல் கண்ணினை பொன் பொறிப்போர் பையரவல் கொள் மடந்தை நலி பாடி சொன்னமிடத்தனமே.
மின்னிடு செந்துவர் வாய்கலங்கன் வெண்ணகை பன்மரன் மென்மொழியே என்னுடையாரமுதெங்களப்பன் எம்பெருமானிமவான் மகட்கு.
தன்னுடைய கேள்வன் மகத்தகப்பன் தமையன் ஐயன் தாள்கள் பாடி பொன்னுடைய பூமுறை மங்கை நல்லி பொன் திரு சுண்ணமிடத்தும் நமே.
சங்கமரற்ற சிலம்பொழிப்ப தாழ்குழல் சூத்தரும் மாலையட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேழியீர் சிவலோகம் படி.
கங்கை இறைப்பராயிருக்கும்
கங்கை இறைப்பராயிருக்கும் கற்றை சடைமுடியான் கழுத்தில் பொங்கிய காதல் கங்கை பொன் சுண்ணம் இடித்தும்.
பொங்கிய காதலில் பொங்கு பொன் திரு சுண்ணம் இடித்தும் நமே.
ஞான கரம்பின் தெளிவை பகை நாடற்கரிய நலத்தை நந்தார் தேனை பழ சுவையாயினானை சித்தம் புகுந்து திதிக்கவல்ல.
கோடை பிறப்பது ஆண்டு கொண்ட கூத்தனை நாங்களும் வேடவட்டே பாடல் கடங்கன் மடத்தை நல்கி பாடி சொன்னமிடத்தும் நமே.
ஆவக நாமம் தம்பத்தமோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்ணேன் தேவர் கனாவினும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ.
சேவகமேந்திய வெல்கொடியார் சிவபெருமான் புறம் சென்ற கொற்ற சேவக நாமங்கள் பாடி பாடி செம்பத்தை சுண்ணமிடத்தும் நமே.
தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருசடைமே வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வழக்கை என்றோம்.
ஊனக மாமலை சூலம் பாடி உம்பரும் எம்பரும் பொய்யன்று கோடகமாக நஞ்சுண்ட பாடி ஒன்றிர சொன்னமிடேற்று
அயந்தலை கொண்டு சென்றாடல் படி, அருக்கன் எயிறு பறித்தல் படி, கயந்தனை கொன்றுரி போர்த்தல் படி, காலனை காலால் உதைத்தல் படி.
முப்புறம் எய்தல் படி ஏழை அடியவமை ஆண்டு கொண்ட நயந்தனில் பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சொன்னமிடேத்தும் நமே.
வட்டமலர் கொன்றை மாலை படி, மத்தமும் பாடி மதியும் படி, சிட்டர்கள் வாழும் தென் தில்லை படி, சிற்றம்பல தங்கள் செல்வ படி.
கட்டிய வாசுன கச்சை பாடி கங்கணம் பாடி கவித கைமேல் எட்டு நின்றாடோ மரபம் பாடி ஈசற்கு சுண்ணமிடித்தும் நமே.
வேதமும் வேள்வியும் ஆயினக்கு, மெய்மையும் பொய்மையும் ஆயினக்கு, சோதியும் ஆயிருளாயினக்கு, துன்பமுமாய் இன்பமாயினக்கு.
ஆதியுமாய் முற்றமாயினக்கு, பந்தமுமாய் விடுமாயினக்கு, ஆதியும் அந்தமுமாயினக்கு, ஆடல் சொன்னமிடித்தும் நமே.
சொன்னம் ஆதியும் அந்தமும் ஆயினக்கு, ஆட பொற்சொன்னம் தினித்தும் நாமே.
மிடித்தும் நமே.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம்.
ஐயா, கணேசன் ஐயா பாடுங்க, நீங்க பாடுங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இல்ல, அவங்க அவங்க அடுத்து பாடுவாங்க. அவங்க அவங்க பத்து பாட்டு பாடுங்க, நீங்க பாடுங்க.
வான் கலந்த மாணிக்க வாசகர் பெருமான் மரணிகள் அருள்மிகு சொர்ணாம்பிகையுடன் அமர் திரு காரணீஸ்வரர் திருவடிகள்.
அப்படி சொல்லிட்டு அப்புறம் அவரு முடிச்சுப்பாரு.
பூவேறு கோனோ புரந்தரனோ பொற்மமைந்த நாவேறு செய்வனோ நாரணனோ நான் மறையோ.
நீங்க அங்க இருந்து எதுக்கு முன்னால பாடுறீங்க?
மாயே சோதியோ வானவரோ தாமரியா
ஒரே
இல்லையா, நீங்க போயிட்டீங்கல்ல வெளியில, அதான் அவங்க நீங்க பாடுங்க.
நானார் என்றெல்லாம் ஞானங்களாய்
இப்ப தானே உங்களோட பாட சொல்லிட்டு போனேன். அதுக்குள்ள விஷ்ணு ஐயா பாடிட்டாரு. அதான் அங்க உட்காந்துருக்காரு அவர் கரெக்டா தெரியாம பாடுறீங்க. கரெக்டுயா? நீங்க அடுத்து நீங்க பாடுங்க, அடுத்து நீங்க பாடுங்க.
நினைத்ததை
நீங்க பாடுங்க, அவர் பாடுங்க, நீங்க பாடுங்க.
அவருக்கு அடுத்தது யாரு?
சவுண்டு சவுண்டு
அவருக்கு அடுத்தது யார் பாடுவாங்க? அந்த மாதிரி வரிசையா கொண்டு வாங்க,
எல்லாம் கேக்குது.
அந்த
வரிசையா கொண்டு வாங்க, ஒழுங்கா கொண்டு வாங்க.
பண்றாராமா? ஆ.
கண்ணப்பன் ஒப்பாதோர் அன்பு இன்மை கண்ட பின் என்னப்பன் என்னொன்றில் என்னையும் ஆட்கொண்டருளே.
அப்படி சொன்னீங்களா?
கருணை சுணபொன்னி
அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்கள் பொய்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே.
தேவ தேவர்க்கே சென்றோதாய் போதும்பே.
வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னோம் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னோ.
சித்தவிகார கலகம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றோதாய் போதும்பே.
சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கிட்டே மறப்பேனோ கேடுபடா திருவடியை.
ஒன்றாத பாவி தொழுமறை நாம் ஒருவரையோ சித்தாய சித்தனே சென்றோதாய் போதும்பே.
ஒன்றாய் முளைத்தெழுந்த எத்தனையோ கவடி விட்டேன் நன்றாக வைத்து என்னை நாச்சிபிகை ஏற்றுவித்த.
எந்தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் ஒன்றாத செல்வத்தே சென்றோதாய் போதும்பே.
கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கடைமிடற்றல் சரணங்களே சென்று சாத்தலுமே தான் எனக்கு.
மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கருத கருணை கடலுக்கே சென்றோதாய் போதும்பே.
நோயுற்ற மூத்த நான் உந்தகன்றாயிங்கிருந்து நாயுற்ற செல்வன் அழந்தறியா வண்ணமெல்லாம்.
தாயற்ற வந்தென்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேவுற்ற செல்வத்தே சென்றோதாய் போதும்பே.
வன்னெஞ்ச கள்வன் மனவழியன் என்னாதே கண்ணெஞ்சு உருக்கே கருணையினால் ஆண்டு கொண்ட.
அண்ணா பிழைவோ மனிதில்லை அம்பலவன் மன்னம் கடலுக்கே சென்றோதாய் போதும்பே.
நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேய பேயனதுள்ளோ பிழை பொறுக்கோ பெருமையனை.
ஏன் ஃபேன் ஆஃப் பண்றாரு?
நான் தனக்கு அன்பின்மை நானோ தான் அறிவோம் தான் என்னை கொண்டது எல்லோரும் தாம் அறிவார்.
ஏன் ஃபேன் ஆஃப் பண்ணீங்க?
காண கருணையோ அங்குற்றே தானவனே உடனே கூட ஒளிந்தூதாய் கோத்தும்பி.
கருவாய் உலகனுக்கே அப்புறமாய் புறத்தே மறுவார் மலர்குழல் மாதினோடு வந்தருளே.
அருவாய் மறைப்படையில் அஞ்சனாய் ஆண்டு திருவான தேவர்க்கே சென்றோதாய் போத்தும்பி.
நானும் என் சிந்தையோ நாயகனை கெம்மிடத்தோ தானோ தன் தையலும் தாய் சடையோ நாண்டிலனே.
வானம் திசைகளும் கடலும் மாயபிரான் எழுந்த சேவடிக்கே சென்றோதாய் போத்தும்பி.
உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கனிவந்த வான் கருணை.
வெள்ளம்பிரான் என்று ஆட்கொள்ள பிரானுக்கே சென்றோதாய் போத்தும்பி.
பொய்யாய செல்வத்தே புகழ்ந்தினால் தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட.
ஐயாயை நாவுயிரே அம்பலவாய் என்றவர்கள் செய்யார் மலரடிக்கே சென்றோதாய் போத்தும்பி.
தோலோ துகிலோ குழையோ சுரத்தோடும் பால் வெள்ளை நீரோ பசுஞ்சாந்தோ பைங்கிலியோ.
சூலமும் தொக்க வளைகுழி வன்மை போலவே நோக்கி புழிந்தோதாய் போத்தும்பி.
கல்வன் கடியல் கழுதிமல் எண்ணாதே வள்ளல் வர வர வந்துழுந்தார் என் மனத்தே.
உள்ளத்து ஒரு துயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் செல்லும் கடலுக்கே சென்றோதாய் போத்தும்பி.
பூமியிலயனோடே மாலோ புகழறிதென்று ஏமாற்றி நிற்க அடியேன் இருமாங்க.
நானே கருணைக்கு நன்றாய் பொருள்படுத்த தீமேனியானுக்கே சென்றோதாய் போதும்பி. தீமேனியானுக்கே சென்றோதாய் போதும்பி.
யானுக்கே சென்றோராய் போதும்பி. திருச்சிற்றம்பலம்.
நாடுடைய சிவனே போற்றி.
நாடுடைய
ஆனந்த மாணிக்காத பெருமான்.
அவரை ஐயா.